Hi friends, வணக்கம். உங்கள் அட்வொகேட் பிரபு. இன்னைக்கு நம்ம SattaMedai YouTube சேனல்ல ராமநாதபுரத்தை சேர்ந்த மாந்தோப்பு லோகேஷ் என்பவரை தான் பார்க்க போறோம். இவருடைய எபிசோட் ஏற்கனவே நம்ம ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி போட்டோம். அவருடைய பிறந்த ஊர், அப்பா பேர், அம்மா பேர், என்ன படிச்சிருக்காரு, கூட பிறந்தவங்க, என்னென்ன எந்தெந்த அமைப்பில் இருந்தார், அந்த அமைப்புலேருந்து யார் எந்த காரணத்துக்காக வெளியே வந்தார், அதுக்கப்புறம் சின்ன வயசுலேயே ஒரு இருபது இருபத்தி ஒரு வயசுலேயே ஒரு அமைப்பை ஒன்று ஆரம்பிச்சு அதை இவரை நம்பி பல இளைஞர்கள் அவர் கூட சேர்ந்து எவ்வளவு பொய் வழக்குகள் வாங்கினாரு. அந்த ஊர்லேயே பார்த்தீங்கன்னா இரு சமுதாயமும் சரி, மாற்று சமுதாயங்களும் சரி, அரசியல் கட்சிகளும் சரி, சில சில அரசியல் கட்சிகளும் சேர்ந்து நிறைய பொய் வழக்குகள் போட்டு இவரை ஜெயிலு ஜெயிலு ஜெயிலுன்னு இவர் இன்னும் அடிதடி வழக்கெல்லாம் பண்ணாதவர் இல்லை. அடிதடி வழக்குகள் ஒன்று இருந்துச்சு. எல்லாமே சின்ன வயசுல என்னென்ன ஒரு வேகத்தில் என்னென்ன பண்றாங்களோ அதெல்லாம் பண்ணாங்க. அவர் அமைப்புன்னு வந்ததுக்கப்புறம் தன் முத்தரையர் மக்களுக்காக நிறைய போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் நிறைய பண்ணியிருக்காரு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வரைக்கும் இவர் ஊர்ல இருந்தா பஞ்சாயத்து பண்ண முடியாது, இவர் தான் முத்த முத்தரையர்களுக்கு என்ன பிரச்சனை வந்து நிற்பாரு, நம்ம பஞ்சாயத்து முன்னாடி சொல்லி சில பேர் காழ்ப்புணர்ச்சி காரணமாக இன்னும் பார்த்தீங்கன்னா குலமுயற்சி வழக்கு, குலமிரட்டல் வழக்குன்னு சொல்லி இவருக்கு நிறைய வழக்குகள் இவர் மேல திணிச்சு அப்ஸ்கான வாழ்க்கையிலே தான் வாழ விடுறாங்க இப்பயுமே. அந்த எபிசோடு பார்க்காதவங்க தயவுசெய்து பார்த்துட்டு வாங்க, அப்பதான் கண்டினியூஷன் புரியும். இன்னைக்கு நம்ம SattaMedai YouTube சேனல்ல ராமநாதபுரம் மாந்தோப்பு லோகேஷ் முத்தரையர் அவரை பத்தி தான் பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளோட SattaMedai YouTube சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்துல பெல் பட்டன் நமக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா யார் இந்த லோகேஷ், எந்த ஊரை சேர்ந்தவர்னு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் ஒன்றியம் மாந்தோப்பு பகுதியில் முத்தரையர் நகர் பகுதியை சேர்ந்த ஜெகநாதன் பஞ்சவர்ணம் தம்பதியினரின் மூத்த மகன் தான் இந்த லோகேஷ். கூட பிறந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தங்கை. போன எபிசோட்ல சொல்லியிருப்பேன் நான். அவர் தன் முத்தரையர் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு அமைப்பில் சாதாரண தொண்டராக தான் இருந்து சேர்ந்து பெரிய பதவி வாங்கிய போதிலும் பார்த்தீங்கன்னா ஒரு அவர் ஆரம்பத்தில் ஒரு வேற ஒரு முத்தரையர் சங்கத்தில் இருந்தார். இருந்தாலும் அந்த கோட்பாடு மற்றும் கூட்டணி பிடிக்காத காரணத்தால் அதிலிருந்து விலகி தனியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு அகில இந்திய முத்தரையர் மக்கள் இயக்கம் தமிழ்நாடு அப்படின்ற ஒரு மாநில அமைப்பை உருவாக்குறாரு. நிறைய இளைஞர்கள் சப்போர்ட் கிடைக்குது, நிறைய ஆண்மார்கள், பெண்மார்கள், பெரியவங்க எல்லா எல்லா சப்போர்ட்டும் கிடைக்குது. குறுகிய காலத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே தன் சமுதாய மக்களுக்கு எதனும் பிரச்சனைன்றா போராட்டம், ஆர்ப்பாட்டம், அழிதலின்னு சொல்லி நிறைய வழக்குகள் வாங்குறாரு. இவர் சமுதாயமானாலும் சரி, மாற்று சமுதாயமும் சரி, அரசியல் ரீதியாக பல பொய் வழக்குகளுக்கு மேலே போடுறாங்க. பல முறை சிறைக்கும் சென்று வந்துட்டாரு. போன எபிசோட்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அக்டோபர்ல ஏர்வாடியில ஒரு மீட்டிங்ல முத்தரையர்களுக்கும் இஸ்லாமிய நண்பர்களுக்கும் பிரச்சனை ஏற்படுது, கலவரமாகுது, பெரிய பிரச்சனை ஆகுது, வழக்கு பதியப்படுது. லோகேஷ் மற்றும் அவர் கூட இருந்தவங்க சில பேர் அப்ஸ்காண்ட் ஆகுறாங்க. ஏபி போடுறாரு, மூணு மாசத்துல ஏபி கிடைக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று அகில இந்திய முத்தரையர் மக்கள் இயக்கம் சார்பில் ஒரு அரசியல் விழிப்புணர்வு பொதுக்கூட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் ரங்கநாதபுரம் அப்படின்னு ஒரு இடத்துல நடை நடைபெறுகிறது. கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேருக்கு மேல முத்தரையர்கள் கலந்து கொள்றாங்க. போலீஸ் பெர்மிஷன் வாங்குறாங்க, போலீஸ் பெர்மிஷன் கொடுக்குறாங்க, பாதுகாப்பு தான் நடைபெறுது, சிறப்பான முறையில் நடைபெறுது. இந்த கூட்டம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி பல தடைகள் போடுறாங்க. இருந்த போதிலும் பார்த்தீங்கன்னா இவர் நடத்தி காட்டுகிறாரு. பல பல இளைஞர்கள் இந்த கூட்டத்துக்கு அப்புறம் இவர் பின்னாடி டிராவல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதில் பழைய அமைப்பை சேர்ந்த பலர் பார்த்தீங்கன்னா டேரக்டாகவும் இன்டெரக்டாகவும் இவருக்கு எதிராக செயல்பட ஆரம்பிக்கிறாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் சிட்டி பகுதியை சேர்ந்த அட்வொகேட் தமிழ்வேந்தன் என்பவர் என்ன பண்றாரு, பொய்யா பல பெட்டிஷன்களை போடுறது, பல புகார்கள் போடுறது லோகேஷ் மேல அப்படின்னு கொடுக்குறாரு. ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அந்த அமைப்பில் இருக்கும்போது இவரும் அவரும் நல்லா க்ளோஸாக தான் இருந்திருக்காங்க. அதாவது லோகேஷுக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்வேந்தன் ஒரு அமைப்பு இந்த ஒரு அமைப்பில் பயணிக்கும் போது நல்லா க்ளோஸாக ஸ்டார்டிங்லேருந்தே பார்த்தீங்கன்னா இவரோட வழக்கெல்லாமே தமிழ்வேந்தன் தான் பார்த்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவர் வெளியே வந்து ஒரு அமைப்பு ஆரம்பிக்கும் போதும் அது ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் என்னென்ன ஃபார்மாலிட்டிஸ் இருக்கோ அது எல்லாமே இவர் தான் பார்த்துருக்காரு. ஆனால் ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா இவருடைய வளர்ச்சியை பார்த்து பார்த்து நிறைய பேருக்கு பிடிக்காம போயிடுச்சு. அதில் இவருக்கும் பிடிக்கல. என்ன இவன் இந்த வயசுலேயே இவ்வளோ வளர்ச்சி ஆயிடுச்சு, இவன் பின்னாடி இவ்வளோ பசங்க இருக்காங்களே, லோக்கலில் இருந்தால் நம்ம கட்ட பஞ்சாயத்து பண்ண முடியாது, இவனை எப்படின்னா காலி பண்ணணும்னு சொல்லி முடிவு பண்ணி அந்த அமைப்பை சேர்ந்தவர்களும் சரி இவரும் சரி வேற வெளியாட்கள் கொஞ்சம் அரசியல்காரர் கட்சிக்காரங்களும் சரி சேர்ந்து பொய்யான வழக்குகள் போட்டு போட்டு இவரை காலி பண்ண பார்க்குறாங்க. ஊர்லேயே இருக்கக்கூடாது, இந்த ஊர்லேயே இந்த சைடே வரக்கூடாது, சங்கமே இருக்கக்கூடாதுன்ற மாதிரி நிறைய காழ்ப்புணர்ச்சி காரணமாக நிறைய புகார்கள் கொடுக்குறாங்க. அந்த பழைய அமைப்பில் பார்த்தீங்கன்னா தமிழ்வேந்தன் அவர்களுக்கு மாவட்ட செயலர் போஸ்டிங் கொடுக்குறாங்க. இதனால என்ன பண்றாரு அவரு, அவர் பழைய கேஸ்லாம் இவர் தானே பார்த்தாரு, அதனால பழைய கேஸை ஃபுல்லாக எடுத்து என்ன பண்றாரு, எல்லாத்தையும் கோர்ட்டில் இவர் ஆஜராகிறது இல்லை, இவருக்கு பிடிவாரண்டு போடுங்கன்னு சொல்லி அந்த மாதிரி அழுத்தம் கொடுக்குறது. அதே போல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு வீடியோவில் ஒரு வீடியோ ஒரு ஃபுல்லாக பேசின வீடியோ கட் பண்ணி ஒரு வீடியோ மட்டும் எடுத்திருக்காங்க தனியாக. அதாவது ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா மாட்டு சமூகத்தை சேர்ந்தவர்கள் முத்தையர் முத்தரையர் பெண்களை காதலித்தால் வெட்டி கொலை செய்வேன்னு சொல்லி இவர் கூறியிருக்காரு. அந்த வீடியோ என்ன பண்ணிட்டாரு, அப்படியே இந்த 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 பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி மாதத்துல என்ன பண்றாரு, ரிலீஸ் பண்றாரு. வேற ஒரு ட்விட்டர் அக்கௌண்ட்ல வச்சு ரிலீஸ் பண்றாங்க. ரிலீஸ் பண்ணிட்டு என்ன பண்றாங்க, கோர்ட் வாயிலாக சைபர் கிரைம் மூலம் வழக்கு பதியப்படுது. அதே போல பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல குவைத் நாட்டில் ராஜேந்திரன் என்பவர் ஒரு வீடியோ பதிவுறார். அதுல பார்த்தீங்கன்னா என் சாவுக்கு லோகேஷ் தான் காரணம், என்ன கொலை பண்றான், நான் செத்துறேன்னு சொல்லி என்ன பண்றாரு, இறந்துறாரு. அந்த வீடியோ வைத்தும் பார்த்தீங்கன்னா லோகேஷ் மீது எஃப்ஐஆர் போட போட தமிழ்வேந்தன் என்ன பண்றாரு, ரொம்ப ட்ரை பண்றாரு. அந்த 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 ராஜேந்திரனோட மனைவிக்கெல்லாமே கொடுத்து ஃபோர்ஸ் கொடுக்க சொல்றாங்க, எஃப்ஐஆர் போட சொல்லுங்கன்னு சொல்லி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன பேசி பார்த்தோம் பார்த்தீங்கன்னா இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது, அவர் எங்கேயோ ஏதோ பேசிட்டாரு, அதனால இது சம்மந்தம் இருக்கான்னு சொல்லி என்ன பண்றாரு, எஸ்பி வரைக்கும் போயிட்டு எஃப்ஐஆர் போட முடியாது அப்படின்னு சொல்லி தடுத்துட்டாங்க. இல்லைன்னா அதுக்கும் எஃப்ஐஆர் போட்டிருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா லோகேஷ் மற்றும் கூட உள்ளவர்களுக்கு வாட்ஸ்அப் மூலமா இவர் பேசுறது, தமிழ்வேந்தன் பேசி என்ன பண்றது, பேசி வாயை பிடுங்கிறது, இவர் எதனா பேசுறது அவங்க எதனா பேசுறது, லாஸ்டா எதுக்கு பைப்பெல்லாம் பேசுகின்ற மாதிரி அவங்க அவங்களே இவங்களை கொலை மிரட்டல் விடுற மாதிரி பேச வச்சிடறாரு. அது மாதிரி மாறி மாறி நான் வெட்டிடுவேன் குத்திடுவேன்னு சொல்லி கொலை கொலை மிரட்டல் விடவே அதை ஒரு காரணமாக வச்சுட்டு அதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பேர் மேலே கொலை மிரட்டல் வழக்கு போடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா லோகேஷ் மற்றும் அவரது ஆதரவுகளும் எல்லாருமே இதனால அப்ஸ்காண்ட் ஆகிறாங்க. எம்பி எலெக்ஷன் வருது. இவர் அப்ஸ்காண்டு என்பதால் என்ன பண்றாரு, தனித்து தன் அமைப்பு சார்பாக ஒரு பெண்ணை நிப்பாட்டுகிறார். இவருக்கு அது வரை இருபத்தி ஆறு வயசு வரை ஆகல, எம்பி எலெக்ஷனுக்கு இருபத்தி ஆறு வயசு மினிமம் ஆகுன்றதால நிற்க முடியல. அதனால என்ன பண்றாரு, ஒரு பெண்ணை நிப்பாட்டி வைக்கிறாரு. ராமநாதபுரம் நாடாளுமன்ற தேர்தலில் காலிஃபிளவர் சின்னம் கொடுக்குறாங்க. ரெண்டாயிரத்தி ஐநூ ஐநூத்தி எழுபத்தி ரெண்டு ஓட்டுகள் வாங்குறாரு. இதுவும் பார்த்தீங்கன்னா ஆப்பரண்ட்டுக்கு பயங்கர கடுப்பாகுது. எலெக்ஷன் கேன்வாஸ்ல பூரா அப்ஸ்காண்ட்ல இருந்தாலும் சமூக வலைதளங்கள் மூலம் தீயா வேலை செய்யறாரு. அந்த பெண் பார்த்தீங்கன்னா பிரச்சாரம் செய்ய போகும்போதெல்லாம் கூட பல தடைகள் வருது. அவங்க பிரச்சாரம் பண்ற வண்டியில கஞ்சா தூக்கி போடுறது, இப்போ கூட இருக்கிற பசங்களை மிரட்டுறதுன்னு சொல்லி நிறைய பிரச்சனை பண்றாங்க. அதெல்லாம் மீறி பார்த்தீங்கன்னா பதினோரு இடத்துக்கு வந்திருக்காங்க. வாக்கு வாக்கு வாக்கெடுப்புல பதினோரு இடத்துக்கு வந்திருக்காங்க. இதை இன்னும் பொறுக்காமல் பார்த்தீங்கன்னா தமிழ்வேந்தன் என்ன பண்றாரு, எஸ்பி ஆஃபீஸ்ல எஸ்பி ஆஃபீஸ்ல ஒருத்தர் பட்டாபி ஒருத்தர் வேலை செய்றாரு. அவரை வச்சு என்ன பண்றாங்க, டிபார்ட்மெண்ட்ல அழுத்தம் கொடுக்குறாங்க. மூணு வழக்குக்கு மேல இருக்கு, ஏன் இன்னும் பிடிக்கல, ஏன் கைது பண்ணல அப்படின்னு ரொம்ப அழுத்தம் கொடுக்குறாங்க, ப்ரெஷர் கொடுக்குறாங்க. ஏற்கனவே ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்கார் லோகேஷ். இந்த நேரம் பார்த்தீங்கன்னா லோகேஷின் அமைப்பை சேர்ந்த அவர் கூட்டாளிங்க ஒரு மூணு பேர் ஆகஸ்ட் மாதம் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தீங்கன்னா மதன், பெரிய கருப்பன், ராசு மூணு பேரும் கையில் பொருளோடு கத்தியோடு என்ன பண்ணிக்கிறாங்க, ராமநாதபுரத்தில் மாட்டிக்கிறாங்க. அவங்க ஏதோ ஒரு பஞ்சாயத்து பண்ண போய்க்கிறாங்க பொழுது, வேற எதுக்கோ பஞ்சாயத்து பண்ண போய்க்கிறாங்க. அவங்க ஃபோனில் வந்து லோகேஷ் கூட எடுத்த லோகேஷ் கூட எடுத்த ஃபோட்டோ இருந்தனால என்ன பண்ணுறாரு தமிழ்வேந்தன் தன்னை தான் கொலை பண்ண வந்தான்னு சொல்லி அவரும் கூட இன்னொருத்தரையும் சேர்ந்து கொலை முயற்சி வழக்கு போடுறாங்க லோகேஷ் மீது. அவ்வளோதான், எஸ்பி தனிப்படை அமைக்கிறாங்க. லோகேஷை பிடிக்க உத்தரவிடுறாரு. தேனி பெரிய உலகத்தில் ஒரு லாயர் வீட்டில் போய் உட்காராரு. மணிகண்டன் ஒரு வீட்டில் போய் உட்காராரு. ஸ்பெஷல் டீம் என்ன பண்ணுறாங்க, லாயரை தூக்கிறாங்க. லாயரை தூக்கிட்டு துப்பாக்கி தூக்கி மிரட்டுறாங்க. மிரட்டி லோகேஷ் எங்க இருக்குன்னு கேட்குறாங்க. இந்த மேட்டர் லோகேஷுக்கு போயிடுது உடனே. அதுக்குள்ள எஸ்கேப் ஆயிடுறாங்க. அங்கேருந்து நேரம் என்ன பண்ணுறாங்க, ஆந்திரா ஒரிசா பார்டர் ரொம்ப ரொம்ப சூடாவரம் அப்படின்னு ஒரு இடத்துல போய் போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துல ஒரு ரூம்ல தங்கியிருக்காரு. ரெண்டு மூணு நாள் என்ன பண்றாரு, சாப்பாடு வாங்க அப்பப்போ கீழே வர்றது மேலே வர போறதுன்னு சொல்லி இருந்திருக்காரு. அப்போ போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ன்றனால அந்த ஸ்டேஷன் போலீஸ் என்ன பண்றாங்க, ரொம்ப சூடாவரம் போலீஸ் என்ன பண்றாரு, நீ யாருன்னு சொல்லி விசாரிக்கிறாங்க. ஒரு மூணு நாள் கஸ்டடி வைக்கிறாங்க. உள்ள வச்சு உரிக்கிறாங்க, நல்லா உரிக்கிறாங்க. உரிச்சதுக்கு அப்புறம் தேவையில்லாம எதுக்கு நம்ம பொய் கேஸ்ல போகணும்னு சொல்லி என்ன பண்றாரு, ஆதார் ஆதார் கார்டை வாங்கி கொடுக்குறாரு. ஆதார் கார்டு வாங்கி கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா அந்த ஆதார் கார்டை போட்டோ எடுத்து இவரையும் போட்டோ எடுத்து ராமநாதபுரம் எஸ்பி ஆஃபீஸுக்கு அனுப்புறாங்க, இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க. அப்போ சொல்றாரு எஸ்பி ஆஃபீஸ்ல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, தேடப்படும் குற்றவாளி எங்கேயும் விட்டுறாதீங்க, புடிச்சு வைங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா அங்கே எட்டு கிலோ கஞ்சா கேஸை போட்டாங்க. போயிட்டு புட்டப்பை போட்டு செப்டம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ராஜமுந்திரி மத்திய சிறையில் அடைக்கிறாங்க. மூணு வழக்கு தமிழ்நாட்டில் கே கேஸில் பிடி வாரண்ட் ஆகுது. தமிழ்நாட்டில இருந்து ஆந்திராவுக்கு கூட்டிட்டு போறாங்க, திருப்பி கூட்டு வந்து விடுறாங்க. அப்படியே போயிட்டு இருக்கு, ஆந்திரா சிறையிலே போகுது. ஜனவரி முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மாசம் கழிச்சு ஜாமீன்ல வெளியே வரார். சரி, நீ எல்லா கேஸையும் ஒழுங்காக நம்ம அட்டன் பண்ணுவோம், வாரண்ட்லாம் கிளியர் பண்ணுவோம்னு சொல்லி என்ன பண்றாரு, எந்த பிரச்சனையும் வேணாம், சமூக வலைதளங்களும் வேணாம், ஃப்ரெண்ட்ஸுங்களும் வேணாம், கட்ட பஞ்சாயத்து எதுவும் வேணாம்னு சொல்லி என்ன பண்றாரு, ஒன்றரை மாசம் கழிச்சு மார்ச் இருபத்தி ஏழு அன்னைக்கு ஒரு திருநாட்சன் வழக்கு ரீகால் பண்ண கடலாடி கோர்ட்டுக்கு ஆஜராகிறார். பத்து நாற்பத்தஞ்சு மணிக்கு உள்ள வராரு, கோர்ட் அட்டன் பண்றாரு. வெளியே பதினொரு மணிக்கு நல்லா வெள்ளையும் சொல்லியுமா white pant pant white shirt பேண்ட்லாம் ஷூஸ்லாம் போட்டு பக்காவாக வரார். பதினோரு மணிக்கு என்ன பண்றாங்க, ஸ்பெஷல் டீம் தூக்கிட்டாங்க. தூக்கிட்டு என்ன பண்ண சொல்றாங்க, எஸ்பி ஆஃபீஸில் கூப்பிட்டு வர சொன்னாங்க, நீங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஆனா எஸ்பி ஆஃபீஸ் கூட்டிட்டு போகாம உச்சப்புள்ளி போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்க பாத்தீங்கன்னா இன்ஸ்பெக்டர் மருதுபாண்டி என்பவர் இவர் மீது ஹெச்எஸ் போட்டு வச்சுக்கிறாரு. அப்பதான் தெரியுது நம்ம மேல ஹெச்எஸ் போட்டிருக்கு, நம்மள ஏ கேட்டகரி ரவுடியா மாத்தி வச்சுக்கிறாங்கன்னு தெரியுது. இவர் கேட்கறாரு இன்ஸ்பெக்டர் கிட்ட, எது சார் நான் கொலை வழக்கு கூட கிடையாது, என் மேல எனக்கு எந்த குண்டாசுமே கிடையாது, எனக்கு எதுக்கு சார் ஹெச்எஸ் போடுறீங்க அப்படின்னா, அதாவது மொத்தத்துல இவரோட லைஃபை காலி பண்றதுக்காக காவல்துறையும் சரி வக்கீலும் சரி மற்ற அமைப்புகளும் சேர்ந்து காலி பண்றாங்க, ஹெச்எஸ் போடுறாங்க. இது எவ்வளோ வாதாடி பார்க்குறாரு, அங்கே ஒன்றும் ஸ்டேஷனில் வேலைக்கு ஆளர் எதுவும் பதில் சொல்லலை. ஹெச்எஸ் ஓப்பன் பண்ணிருக்க மட்டும் சொல்லிருக்காங்க, வேறு எதுவும் சொல்லலை. இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணுற லோகேஷை பற்றி கேட்குறாரு, உன் மேலே ஆர்ம்ஸ் ஆக்ட் போடவா இல்லை கஞ்சா கேஸ் போடவான்னு கேட்குறாரு. எதுக்கு நான் ஒன்றுமே பண்ணல சார், கோர்ட் அட்டன் பண்ணி தான் வரேன் நான், எனக்கு எதுக்கு சார் என் மேலே கேஸ் போடுறீங்கன்னு இருக்காங்க. சரி விடு, இந்த ஸ்டேஷனில் கஞ்சா கேஸ் தான் கிடையாது, எங்களுக்கு ரொம்ப ரேராக தான் கிடையாது, அதனால கஞ்சா கேஸை போகிறேன்னு சொல்லி மீ பீச்சில் இருந்த மீனவர்களுக்கெல்லாம் கஞ்சா வித்தது போல ஒரு பொட்டலெல்லாம் மடிச்சு ஒரு கையில் கொடுத்து ஒரு மூன்றரை கிலோ கஞ்சா கேஸை போட்டு ஜட்ஜு கிட்ட கூட்டின்னு போறாங்க. ஜட்ஜு பார்க்கும்போதே இவர் இன்ஸ்பெக்டர் என்ன பண்றாரு, ஷூ அவுத்து வைன்றாரு. ஜட்ஜு கத்துறாரு, எதுக்கு ஷூவை மாட்டுன்றாரு. இவர் இந்த மாதிரி ஷூ எல்லாம் மாட்டிட்டு தான் போய் கஞ்சா விற்பாங்கன்னு இந்த ஜட்ஜுக்கும் டவுட் இருக்கும். ஆனால் இவர் என்ன சொல்றாரு, இவர் ஒரு அமைப்பில் இருக்காரு, இவர் ஆனால் நிறைய பிரச்சனை வருது வெளியே, நிறைய ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் அது இதுன்னு அது இதுன்னு வருது, அதனால நீங்க ரிமாண்ட் பண்ணுங்கன்னு சொல்லி ரிமாண்ட் பண்ணி மார்ச் இருபத்தி ஏழு ராம்நாத் சிறையில் அடைக்கிறாங்க. கரெக்டாக என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விடுதலை ஆகிறாரு. அதாவது ஜட்ஜி என்ன கேட்டுருக்காங்கன்னா கோர்ட்டில் பதினோரு மணிக்கு கோர்ட்ல இருந்து தூக்கிருக்கீங்க, பன்னெண்டரை மணிக்கு எஃப்ஐஆர் போட்டுக்கிறேன், அப்புறம் சாயந்தரம் கஞ்சா வித்தன் போட்டுக்கிறேன் அப்படின்ட்டு சொல்லி ஜட்ஜு பயங்கரமாக கலாச்சி விட்டுக்கிறாரு. பொய் வழக்கு தான் போடுற, புட்ட புட்டம் போடுற, அதை ஒழுங்கா போட்டு தொலை. பன்னெண்டரை மணிக்கு பதினொன்னுலேருந்து பன்னெண்டு பன்னெண்டரை மணிக்கு அந்த ஏரியாவுக்கு ஒன்றரை மணி நேரத்தில் போகவே முடியாது, அதில் எப்படி மத்தியானத்துக்குள்ள கஞ்சா வித்த மாதிரி பன்னெண்டரை மணிக்கு எஃப்ஐஆர் போட்டு வச்சிருக்கேன்னு சொல்லி கத்தி ஒரு வழியாக இப்போ ஏப்ரல் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி அஞ்சு வெளியே வந்திருக்காரு. அதாவது ஒரு காலத்தில் எல்லாருமே ரவுடிசம் பண்ணியிருப்பாங்க, அடிக்கடி அப்படி இப்படின்னு சொல்லி பசங்களுக்காக ஃப்ரெண்ட்ஸுக்காக பண்ணது உண்டு. இப்போ ஒரு அமைப்புன்னு ஆரம்பிச்சுட்டு முத்தரையர் மக்களுக்காக நிறைய போராட்டங்கள் பண்ணி ஆர்ப்பாட்டங்கள் பண்ணி அவங்களுக்கு என்ன பிரச்சனைனா அங்கே போய் ஸ்பாட்டில் நின்னுன்னு சொல்லி நிறைய நல்ல விஷயங்கள் செய்கிறார். சில பேர் காழ்ப்புணர்ச்சி காரணமாக என்ன பண்றாங்க, இவரை டம்ப் பண்ணணும், அமுக்கி விடணும்னு சொல்லி நிறைய பேர் போராட்டத்தில் இருக்காங்க. ஆனால் ரவுடிசம் பண்ணாமல், கத்தி எடுக்காமல், எந்த ஒரு குற்ற செயலும் ஈடுபடாமல் உண்மையிலேயே போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் சொல்லி முத்திரையர்களுக்காக இவர் போராடி வந்தால் உண்மையிலேயே லைஃப்ல ஜெயிப்பாருன்னு சொல்லி இந்த காணொலி நம்ம முடிவு பண்றோம். இவ்வளவுதான் இவர் பற்றி காணொலி. மீண்டும் அடுத்த காணொலியை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளோட SattaMedai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்துல பெல் பட்டன் நமக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
Disclaimer. Our YouTube channel SattaMedai does not promote or encourage any kind of illegal activities or rowdyism. The content expressed by the speaker is based on information given directly by the person being spoken about and is published only after their acceptance and permission. The purpose of these videos is to raise awareness among the younger generation. The speaker has no intention to hurt or offend anyone in or any caste or religion. The speaker's intention is to share the life stories of Dadas and rowdies with youngsters in the hope that they will learn from their experience and avoid engaging in such illegal activities like drug addiction and rowdyism in their own lives. மறுப்பு. நம் SattaMedai YouTube channel எந்த ஒரு ரவுடிசத்தையோ சமூக விரோத செயல்களையோ ஆதரிக்காது. நாம் போடும் வீடியோக்களில் வரும் கதைகள் சம்பந்தப்பட்ட நபரே கொடுத்ததாகும். அவர்களது ஒப்புதல் மற்றும் அனுமதியோடு தான் வரும் தலைமுறைக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வீடியோ போடப்படுகிறது. இந்த சேனலில் வரும் வீடியோக்கள் ஒரு தனி நபரையோ மதத்தையோ ஜாதியையோ புண்படுத்தும் நோக்கத்தில் இல்லை. நாம் போடும் வீடியோக்களால் தாதா மற்றும் ரவுடிகளின் வாழ்க்கை முறையை இளம் தலைமுறைகள் அறிந்து அதன் மூலம் ரவுடிசம், போதை பழக்கங்கள் போன்ற எந்த சமூக விரோத செயல்களிலும் ஈடுபடாமல் இருக்க உதவும். நன்றி.